மயிலாடுதுறையில் நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் இந்திய விளையாட்டு ஆணையம் மைதானத்தில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாவட்ட SP முன்னிலையில் நடைபெற்ற காவலர் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு சமாதான புறாவை பறக்கவிட்டார். மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை கவர்ந்தது. நாட்டின் 79வது சுதந்திர தினம் கோலாகலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை இந்திய விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் HS Srikanth சுதந்திர தின விழா தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து மாவட்ட SP Stalin முன்னிலையில் நடைபெற்ற காவலர் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து சமாதான புறாக்கள் மற்றும் மூவர்ண பலூன்களை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அதிகாரிகள் பறக்கவிட்டனர். பின்னர் மாவட்டத்தில் அரசு துறைகளில் சிறப்பாக செயல்பட்ட காவல்துறை உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் 357 பேருக்கு நற்சான்றிதழ்களும் 401 பயனாளிகளுக்கு சுமார் 10,53,82,775 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை தமிழக அரசு சார்பில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் வழங்கினார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கூடுதல் ஆட்சியர் கோகுல், மாவட்ட வருவாய் அலுவலர் உமா மகேஸ்வரி, கோட்டாட்சியர் விஷ்ணுபிரியா மற்றும் அரசு அலுவலர்கள், காவல்துறை உயர் அதிகாரிகள், அரசு வழக்கறிஞர்கள் ராமசேயோன், சிவதாஸ் கலந்து கொண்டனர்.